வணக்கம். நேற்று ஒரு பத்திரம் வந்து ஒரு நபருக்கு செஞ்சு கொடுத்தேன். அந்த நபருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஏன் என்னென்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் என்ன குடும்ப சொத்து தானே சார், எங்கள் அக்கா தானே எனக்கு எழுதி கொடுக்குறாங்க, ஏன் என் விடுதலை பத்திரம் பண்ணி கொடுக்குறீங்க, செட்டில்மெண்ட்டாக பண்ணனா என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் அதுக்கு சொன்னேன், சார் இது போல் இந்த சொத்து வந்து உங்கள் அக்காவோட சொத்து கிடையாது, உங்கள் அப்பாவோட சொத்து. அப்பா காலமாயிட்டாங்க, அம்மாவும் காலமாயிட்டாங்க, அதனால் நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கிறீங்க, இந்த சொத்து உங்கள் ரெண்டு பேருக்கு தான் சொந்தம். அந்த ரெண்டு பேரில் யாராவது ஒரு ஆள் விட்டு கொடுத்தா அது வந்து விடுதலை பத்திரம் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவர் கடைசி வரைக்கும் மனசு ஒரு நெருடலாகவே இருந்திருக்கு, இது செட்டில்மெண்ட்டு தானே வரும், செட்டில்மெண்ட்டு தானே வரணும். கிடையாது. ஒரு தகப்பனாருடைய சொத்து, தகப்பனார் காலமாயிட்டார் அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் சொந்தம். அதில் யாராவது ஒரு ஆளை விட்டு கொடுத்து ஒரு ஆள் எழுதி வாங்கிக்கிட்டாதான் அது விடுதலை பத்திரம்னு சொல்லுவாங்க. நன்றி, வணக்கம்.